ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது விண்ட்டு நம்ம காற்றாலைம்பாங்க. அதாவது காற்றாலை மூலிமா மின்சாரம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்க போகிறோம்.
இந்த விண்ட்டு வந்து மக்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த விண்ட்டு வந்து உங்களுக்கு நான் பல மீட்டர் தூரத்துலேருந்து காட்டுறேன். இது சுமார் 200 அடி உயரத்தில் இருக்குங்க. ஒவ்வொரு ரெக்கையும் 100 அடி நீளம் இருக்கும். இதுதான் மிகப்பெரிய விண்ட்டு, JSPW கம்பெனிக்குள்ளது. அந்த மேலே இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஜூம் கேட்டேன். அந்த ஜூம் தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க மேலே உள்ளது ஜெனரேட்டர். இந்த ஜெனரேட்டர் மூலிமா காற்று ரெக்கை வந்து சுற்றும் போது அந்த ஜெனரேட்டர் வந்து மின்சாரமாக உற்பத்தி பண்ணி உள்ளே உள்ள கேபிள் மூலியமாக அப்படியே நம்ம கொடுத்து அந்த பக்கத்தில் டிரான்ஸ்ஃபாரம் தெரியுது பாருங்க. இந்த டிரான்ஸ்ஃபாரம் வழியாக மின்சாரத்தை கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் சப்ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த விண்ட்டு வந்து தமிழகத்தில் ஆரல்வாய்மொழி, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் ஆரல்வாய்மொழியில் அதிகமாக இருக்குங்க. நம்ம இந்தியாவிலேயே அதிகமாக ஆரல்வாய்மொழி பக்கத்தில் அங்கே தான் போட்டிருக்காங்க. அங்கே தான் மின்சாரம் அதிகமாக தயாரிக்கப்படுகிறது. அதாவது நம்ம ஆசியாலேயும் அதிகமாக காற்றாலை மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது அந்த ஆரல்வாய்மொழி இடம் தாங்க. இது வந்து அந்த சவுண்டு அடிக்கடி வருது. இந்த ரெக்கை சுற்றும் போதும் நிற்கும் போதும் இந்த சவுண்டு வரும். பார்த்திங்கன்னா இந்த விண்டோட அடிவாரத்தில் இருக்கேன். எனக்கு நான் தலைக்கு மேலே உச்சியில் வானத்தை காட்டியிருக்கேன். அவ்வளோ உயரத்தில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் இந்த மாதிரி இவ்வளோ எவ்வளோ ஃபவுண்டேஷன் போட்டுக்கணும். இதுக்கு அடித்தளம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் இவ்வளோ உயரத்தில் மிக கம்பீரமாக நிற்கணும். அதை பாருங்கள் எவ்வளோ வேலைகள் இருக்குது பாருங்கள். மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த காற்றாலை உற்பத்தியில் வந்து சைனா வந்து முதலிடத்தில் இருக்குங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா ரெண்டாவது இடத்துல, இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்குது. இந்த காற்றாலை வந்து நம்ம இந்தியாவிலேயும் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. காற்றாலை பக்கத்தில் மிக பக்கத்துலேயே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குங்க பாருங்கள். அப்படியே காட்டுறேன். நான் வந்து செல்ஃபோனை வந்து அப்படியே உச்சி வரைக்கும், மேகம் வரைக்கும், உச்சி வானம் வரைக்கும் காட்டிட்டேன். பாருங்கள், எனக்கு தலைக்கு மேலே, நேர தலைக்கு மேலே இருக்குது. இவ்வளோ உயரம் சுமார் 200 அடிங்கிறது அதை விட அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த காற்றும் மழையும் புயல் அடித்தாலும் இது மிக கம்பீரமாக நிற்கும். ஒவ்வொரு இதுதான் மிகப்பெரிய காற்றாலைங்க. இதுக்கு முன்னாடி வந்து காற்றாலை வந்து மிக சிறுசாக ஆரம்பித்தாங்க. 250 கிலோவாட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய காற்றாலை ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து இந்த காற்றாலை வந்து 2000 கிலோவாட் உற்பத்தி பண்ணும் அளவுக்கு காற்றாலை வந்துருச்சு. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த காற்றாலைக்குள்ளே உள்ள ரூம் இருக்கும். அதாவது பழுது பார்க்க, ரிப்பேர் ஆனால் அதை பார்க்குறதுக்கு நம்ம இவ்வளோ பெரிய காற்றாலைக்குள்ளே ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அதுதான் அந்த ஏணிப்படி. அதெல்லாம் நம்ம பக்கத்தில் போகக்கூடாது. அது மூலியமாக தான் நம்ம மின்சாரம் போகும். இதை இயக்கக்கூடிய OFC cable அந்த கீழே போகுது. இது மூலியமாக தான் அந்த காற்றாலையை வந்து இயக்க முடியும்.
உற்பத்தியில் தமிழகம் முதலிடம் பார்க்கும்போது அதே மாதிரி இதோட உதிரி பாகங்களும் நம்ம தமிழ்நாட்டில் தான், சென்னையில் தாங்க இருக்குது. இதோட தலைமை அலுவலகமும் நம்ம சென்னையில் தான் இருக்குது. ஒரு பெரும்பாலும் எல்லாமே இந்த விண்டோட ஆஃபீஸ் எல்லாமே நம்ம சென்னையில் வச்சுருக்காங்க. இது வந்து காற்று மூலியமாக வச்சுருக்காங்க. நிலத்துலேயும் இருக்குது, கடலுக்குள்ளேயும் சில வெளிநாட்டு ஐரோப்பிய நாடுகளில் கடலுக்குள்ளேயும் காற்றாலை அமைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஏன்னா போல்ட்டுக்கு மேலே ஒரு ரப்பர் வச்சு மூடியிருக்காங்க. ஏன்னா அந்த போல்ட்டுக்குள்ளே தண்ணி இறங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக, தண்ணி இறங்கி துருப்பிடிச்சா எதுவும் ஆயிரும், இதாயிரும்னு. அதனால் மேலே சேஃப்டிக்காக ஒரு ரப்பர் போட்டு மூடியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. பக்கத்தில் வந்தால் தான் தெரியுது எவ்வளோ பெருசாக இருக்குது, இதோட எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் மேலே போகிறதுக்கு ரூமுங்க. ஏணிப்படி ரூமே கிட்டத்தட்ட ஒரு 15 அடி உயரத்தில் மேலே தான் இருக்குங்க. மேலே ஒரு ஃபோக்கஸ் லைட் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்குது. ஹீட்டு உள்ளேருந்து ஹீட்டு வெளியேற்றுறதுக்காக ஃபேன் வச்சுருக்காங்க, எக்ஸிஸ்டன் ஃபேனு. மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது டிரான்ஸ்ஃபாரம், ஹை வோல்டேஜை வந்து பிரித்து உங்களுக்கு சப்ஸ்டேஷனுக்கு அனுப்பக்கூடிய டிரான்ஸ்ஃபாரம். ஒவ்வொரு இந்த மாதிரி விண்டுக்கும் டிரான்ஸ்ஃபாரம் வச்சுருப்பாங்க. பக்கத்துலலாம் நீங்கள் போகாதீங்க, போகக்கூடாது. ஏன்னா ஹை வோல்டேஜ். பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்தில் பாருங்கள், நமக்கு தலைக்கு மேலே அதிகம் எவ்வளோ உயரத்தில் இருக்குங்க. இங்கே தெரியுதா தூரத்தில் ஒரு விண்ட்டு. அந்த விண்ட்டு வந்து சுற்றக்கூடாதுங்கிறதுக்காக ஏதோ ஒரு ரிப்பேர்னு நினைக்கிறேன். அதை ரெக்கை சுற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லாக் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. மேலே அந்த விண்ட்டுக்கு மேலே நடுவில் அந்த ஒரு ஆரஞ்சு கலருக்கு மேலே ரெண்டு இதுக்கு மேலே ஒரு இரும்பு இது வச்சு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி விண்ட்டு தான் பாருங்கள், நிறைய இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்கா தெரியுது பார்த்தீங்களா, நிறைய விண்ட்டு இருக்குது. இன்னும் அதிகமான விண்டுலாம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அதிகமான விண்டுலாம் பார்க்கலாம் பாருங்கள். இன்னும் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காற்றாடெலாம் தெரியுதா, காற்றாடெலாம் தெரியுதா பாருங்கள். எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்குது, சுற்றிக்கிட்டு இருக்குது.